வணக்கம். ஸ்ரீ அன்னைகாளி அறக்கட்டளை மூலிமா இந்த பதிவு வந்து வெளியிடுறோம். இந்த பதிவு வந்து பார்த்திங்கன்னா செம்பு அதாச்சும் காப்பர் வந்து நல்லா பழுக்க காய்ச்சி குரு ஜெய நீரில் வந்து நம்ம துவைக்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா காப்பர் வந்து வெண்மையாக மாறும். அதாச்சும் காப்பர் வெள்ளையாக மாறும். அது திராவத்துக்கு நிற்கக்கூடியதாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா பழுக்க வந்து காசணும். காய்ச்சிட்டு நம்ம இந்த குரு ஜெய நீரில் வந்து துவைச்ச உடனே வந்து பார்த்திங்கன்னா செம்பு முழுவதுமாக வெண்மையாக மாறிடும். வெண்மையாக மாறுறது மட்டும் இல்லாமல் ஜொலிக்கக்கூடியதாகவும் இருக்கும். இது வந்து திராவத்துக்கு நிற்கக்கூடியதாகவும் இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா பழுக்க காய்ச்சிட்டோம். இப்போது நம்ம இந்த குரு ஜெயநீரில் வந்து துவைக்கலாம்.
அங்கிள், you know cards இருக்கா?
இப்போ வந்து துவைச்ச உடனே பார்த்திங்கன்னா ஒரு சவுண்டு. இப்போ எடுத்த உடனே பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெண்மையாக இருக்கும். நல்லா கைவிட்டு எடுத்த பிறகு பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வெண்மையான காப்பராக இருக்கும். பார்த்திங்கன்னா தெரியும். கைவிட்டதுக்கப்புறம் நல்லா வெண் வெண்மையாக இருக்குது. இந்த குரு குரு ஜெயநீர் செய்யும் முறை வந்து நம்ம பல பதிவுகளாக சொல்லியிருக்கோம்.